எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கு. அந்த வகையில் இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் விரும்பும் ஆசைகள் எதுவாயினும் அதை வெறும் 7 நாட்களில் நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு ரகசிய தாந்திரீக முறையை பற்றி இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லப் போகிறேன். பதிவை தயவு செய்து முழுமையாக பாருங்கள். நம்மளுடைய ஆசைகளை நிறைவேற்றுவதற்காக சில குறிப்பிட்ட கால நேரங்களை சித்தர்கள் நமக்கு அருளியிருக்கிறார்கள். சித்த புருஷர்களால் உருவாக்கப்பட்ட சில சூட்சும நேரங்களை நாம் முறையாக பயன்படுத்தி கொண்டோம் என்று சொன்னால், சித்தர்களின் ஆசியின் மூலமாகவும் நம்முடைய மனோசக்தியின் மூலமாகவும் இந்த பிரபஞ்சத்தின் சக்தியின் மூலமாகவும் நம்மளுடைய தேவைகளை நாம் பூர்த்தி செய்து கொள்ளலாம். இன்றைய சூழ்நிலையிலே கடுகளவு இன்பத்தை அனுபவிக்க மனிதன் மலையளவு துன்பத்தை சந்தித்து கொண்டிருக்கிறான். அப்படி துன்பக்கடலிலிருந்து நீங்கள் நீந்தி இன்பக்கடலில் தவள சித்தர்களால் சொல்லப்பட்ட சில சூட்சம நேரங்களை பற்றியும் அந்த நேரங்களில் நாம் பிரார்த்தித்து இந்த பிரபஞ்சத்தின் அருளையும் சித்தர்களின் அருளையும் பெற்று நம் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு உண்டான பிரபஞ்ச ரகசியத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். என்னால் ஒரு விஷயத்தை மட்டும் உறுதியாக உங்களிடம் சொல்ல முடியும். இந்த பதிவை முழுமையாக நீங்கள் பார்த்து முடிக்கும் பொழுது நீங்கள் ஒரு தெய்வீக சக்தி உடையவராக மாறிவிடுவீர்கள். எதையும் நம்மால் சாதிக்க முடியும் என்ற ஒரு தன்னம்பிக்கையும் இறைவனினுடைய திருவருளும் உங்களுக்கு கிடைக்கும் என்பதிலே ஐயம் ஏதுமே கிடையாது.
இந்த ஒரு தாந்திரீகத்தை நீங்கள் செய்வதற்கு முன்பு சில விஷயங்களை நீங்கள் ஏற்பாடு செய்து கொள்ள வேண்டும். முதல் விஷயம் என்னவென்றால், உங்களுக்கு குருவாக ஒரு சித்தரை தேர்வு செய்து கொள்ள வேண்டும். எவன் ஒருவன் தன்னுடைய குருவை வணங்காமலும் குலதெய்வத்தை வணங்காமலும் ஒரு செயலை செய்கிறானோ அந்த செயல் பலிதமாகாது என்று சாஸ்திரம் கூறுகிறது. முதல்ல குரு, அடுத்ததுதான் குலதெய்வம். மாதா பிதா குரு தெய்வம். மனிதனாகிய நமக்கு முதல் தெய்வம் நம் அம்மா, இரண்டாவது தெய்வம் நம்மை உருவாக்கிய நம்முடைய தந்தை, மூன்றாவது தெய்வம் நமக்கு இந்த உலகத்திலே வாழ்வதற்கு உண்டான அறிவினை புகட்டிய குரு, அடுத்ததுதான் தெய்வம். அனைவருக்கும் முதல் தெய்வம் குலதெய்வம். ஸோ ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்பு குருவையும் குலதெய்வத்தையும் வணங்க வேண்டும். அதன் பிறகு பிள்ளையாரை வணங்க வேண்டும். உங்களுடைய குருவாக நீங்கள் எந்த சித்தரை வேண்டுமானாலும் தேர்வு செய்து கொள்ளலாம். எத்தனையோ சித்தர்கள் மனிதர்களோடு மனிதர்களாக வாழ்ந்து பல அற்புத நிகழ்வுகளை நிகழ்த்தி இறை ஜோதியில் கலந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஏதேனும் ஒரு சித்தரை உங்களுடைய மானசீக குருவாக தேர்வு செய்து கொள்ளுங்கள். அந்த சித்தரினுடைய மூல மந்திரத்தை நீங்கள் அறிந்து கொண்டு அந்த மந்திரத்தை தினமும் 108 முறை சொல்லி வந்தீர்கள் என்றால் 48 நாட்களில் அந்த சித்தர் உங்களுக்கு வசியமாவார். எப்படிங்க நான் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டால் அது நீங்கள் நெட்லையே பார்த்துக்கலாம். இப்போ அகத்தியர் அப்படின்னா நீங்கள் குரோமில் டைப் பண்ணுங்க, அகத்தியர் மூல மந்திரம் அப்படின்னு போட்டிங்கன்னா மந்திரம் வரும். அந்த மந்திரத்தை 108 முறை 48 நாட்கள் நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த சித்தர் வசியமாவார். இப்படி நிறைய இருக்கிறாங்க, அகத்தியர், கொங்கணர், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோரக்கர், போகர் என்று நிறைய சித்தர்கள் இருக்கிறாங்க, பாம்பாட்டி சித்தர். இப்படி எந்த சித்தர் உங்களுக்கு இஷ்டமோ அந்த சித்தரின் மூல மந்திரத்தை தினம் 108 முறை சொன்னீர்கள் என்றால் அந்த சித்தரின் அருளாசி கிடைக்கும். எனவே அந்த சித்தரினுடைய போட்டோ கிடைச்சா வாங்கி பூஜை அறையில வச்சு கும்பிட்டு அந்த சித்தரை நீங்கள் முதலில் மானசீக குருவாக தேர்வு செய்து கொள்ள வேண்டும். மானசீக குரு என்றால் நீங்கள் குருமுறையா கற்பது அப்படிங்கிறது அங்க போயிட்டு குருவை கண்ணால் கண்டு பயிற்சி பெற்று அவரினுடைய வழிகாட்டுதலின்படி செயல்படுவதுதான் குரு கல்வி. மானசீக குரு என்றால் அவரை நாம் நம்மளுடைய மனதிலே குருவாக எண்ணி இன்னொருத்தரின் மூலமான விஷயங்களை நம் காதில் கேட்டு அவரை பிரார்த்தித்து அதை செயல்படுத்துவது. இப்ப நான் உங்களுக்கு இந்த தகவலை சொல்றேன் அப்படின்னா, நான் உங்களுக்கு இந்த விஷயத்தை சொல்பவன் நான். எனவே ஒரு சித்தரை குருவாக நீங்கள் வேண்டிக் கொண்டீர்கள் என்றால் அவரை வணங்கி இதை செயல்படுத்துங்கள். இது நான் இப்ப சொல்றது அந்த சித்தரே சொல்ற மாதிரி நீங்க கற்பனை செஞ்சுக்கணும், சரிங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் குருவை தேர்வு செஞ்சிட்டீங்க. அடுத்தது குலதெய்வத்தை தேர்வு செய்யணும். குலத்தை மறந்தாலும் குலதெய்வத்தை மறக்காதே என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. 1000 தெய்வங்கள் சூழ்ந்து இருந்தாலும் குலதெய்வத்தின் அருள் இல்லை என்றால் அனைத்து தெய்வங்களும் விலகி நிற்கும். உயிரை பறிக்க வரும் யமன் கூட குலதெய்வத்தின் அனுமதி பெற்ற பிறகுதான் உயிரை எடுக்க வருவார் அப்படிங்கிறதும் சொல்லப்படுது. குலதெய்வத்தின் அருள் என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் இன்றியமையாதது. குலதெய்வ சாபமும் பித்ரு தோஷமும் குலதெய்வ பாவமும் குடும்பத்தை சர்வநாசமாக்கும். எனவே தயவு செய்து குலதெய்வத்தை மறக்காதீர்கள். உங்களினுடைய சந்ததியினருக்கு அதை சொல்லிவிட்டு செல்லுங்கள். பல பேருக்கு கேட்டீங்கன்னா குலதெய்வமே என்னன்னு தெரியலன்னு சொல்லுவாங்க. ரொம்ப வருத்தமா இருக்கும். அப்படிலாம் இருக்கக்கூடாது. நீங்க வெளிநாட்டிலேயே செட்டில்டு ஆயிருந்தாலும் அந்த குலதெய்வத்தை மனதில் நினைச்சு டெய்லி ஒரு விளக்கு போட்டாவது கும்பிடுங்க. அவருடைய அருள் வேணும் இல்லையா, அந்த குலதெய்வத்தின் அருள். ஸோ குலதெய்வத்தை முதலில் நீங்கள் வணங்க வேண்டும். இது ரெண்டாவது. மூணாவது பிள்ளையார் வழிபாடு, விநாயகரை கும்பிடுறது. இந்த 3 ப்ரொசீஜரையும் செஞ்சதுக்கு அப்புறம்தான் நீங்க இந்த விஷயத்தை செய்யணும், சரிங்களா? ஃபர்ஸ்ட் இதனுடைய ப்ரொசீஜர் 7 days, 7 நாள் பயிற்சி. 7 நாட்களும் நீங்கள் சிரதையோடு இந்த பயிற்சியை செயல்படுத்த வேண்டும். இதை நீங்கள் பயிற்சி அப்படிங்கிறத விட ஒரு கடமையாக நினைச்சு செய்யுங்க. ஏன்னா நீங்கள் ஒரு பயிற்சியாக செஞ்சீங்கன்னா ஒரு 2-3 நாள்லையே சலுப்பு தட்டிடும். நீங்கள் இது ஒரு கடமை, இது ஒரு இறை கடமை என நினைத்து செஞ்சீங்கன்னா 7 நாள் போகிறதே உங்களுக்கு தெரியாது. பூஜை அறையிலே நீங்கள் காலை எழுந்து குளித்து முடித்துவிட்டு சென்று அமர வேண்டும். செல்லும் நேரம் பிரம்ம முகூர்த்த நேரமாக இருக்க வேண்டும்.
கரெக்டான பிரம்ம முகூர்த்த டைமிங் 3:30 மணியில் இருந்து 5 மணிக்குள். இந்த 1.5 மணி நேரத்தை தான் நாம் பிரம்ம முகூர்த்த நேரம் என்று சொல்லுகிறோம். இந்த நேரம் படைக்கும் தொழில் புரியும் பிரம்மனின் நேரம். பிரம்மனின் நேரமான பிரம்ம முகூர்த்தத்தில் மந்திர அதிர்வலைகள் அதிகமாக இருக்கும். ஏன்னா மந்திரங்களின் தெய்வம் பிரம்மா. அவரினுடைய ஏடுகளிலிருந்து தான் மந்திரங்கள் தோன்றுகிறது. அதனால் அவரினுடைய நேரத்தில் நாம் இந்த மாந்திரீகத்தை செய்யும் போதோ அல்லது மாந்திரீக தாந்திரீக பிரயோகங்களை செய்யும் பொழுதோ உங்களுக்கு பலன்கள் ஏராளமாக கிடைக்கும். எனவே பூஜை அறையில பிரம்ம முகூர்த்தத்துல அமர்ந்துட்டு கரெக்டா ஒரு விளக்கு ஏற்றி வச்சுக்கணும். ஒரு அகல் விளக்குல பசு நெய்யோ நல்லெண்ணெயோ ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் போட்டு இந்த விளக்கை வெறும் தரையில வைக்கக்கூடாது. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வெறும் தரையில வச்சிருவாங்க. அப்படி வைக்கக்கூடாது. விளக்கு எப்பயுமே ஒரு தட்டு மேல வைக்கணும், அல்ல ஒரு பலகை மேல வைக்கணும். வச்சுட்டு தீபம் போட்டுட்டு கும்பிடணும். ஏன் தீபம் போடுறோம்? அடுத்த கேள்வி கேட்பீங்க இல்லையா? தீபம் என்பது பிரபஞ்சத்தோடு உங்களை கனெக்ட் பண்ண வைக்கிற ஒரு பாலம், ஒரு பாலம் மாதிரி செயல்படும். இந்த பிரபஞ்சம் என்பது ஒரு பொக்கிஷம்ங்க. அதை தெரிந்து கொள்வது என்பது நம்மை போல மனிதர்களுக்கு முடியாத ஒரு காரியம். அதை இறை சக்தினும் சொல்லலாம், இயற்கை சக்தினும் சொல்லலாம், பிரபஞ்ச சக்தினும் சொல்லலாம், என்னன்னாலும் சொல்லலாம். அதை உணருவது என்பது மனிதனால் முடியாது, இறைவனால் முடியும். நாம அதுக்கிட்ட வேண்டுதல் வைத்து அதிலிருந்து ஒரு சிறு பகுதியை பெற்று நம் வாழ்க்கைக்கு யூஸ் பண்ணிக்க போறோம். அதுதான் இந்த பரிகாரம். சரிங்களா? பிரபஞ்சம் என்ன செய்யும்? ஒரு விஷயத்தை திருப்பி திருப்பி கேட்டால் அதை பிரபஞ்சம் கொடுக்கும். இதுதான் உண்மை. அப்ப நீங்க டெய்லி கோடீஸ்வரன் ஆகணும் கோடீஸ்வரன் ஆகணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தா கோடீஸ்வரன் ஆகிடுவீங்களா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா ஆவீங்க. இதை நீங்க கிண்டலா கூட கேட்கலாம், பட் நான் இதை சீரியஸாவே சொல்றேன், கண்டிப்பா ஆவீங்க. நீங்க சீரியஸா கேட்கும்போது அது நடக்கும். விளையாட்டுக்கு கிண்டலா கேட்டீங்கன்னா நடக்காது. அதை மனதார உளமாற கேட்டீங்கன்னா ஒரு காலத்துல நீங்களும் பெரிய பணக்காரராக மாறுவீர்கள், கோடீஸ்வரராக மாறுவீர்கள். சரிங்களா? ஸோ பிரபஞ்சம் என்பது நாம் கேட்பதை கொடுப்பது. அது காதுக்கு கேட்கணும். பிரபஞ்சம் எனும் தெய்வீக சக்தியின் காதுகளுக்கு நீங்கள் பேசுவது கேட்க வேண்டும். அது எப்ப கேட்கும் அப்படின்னு பார்த்தா, நீங்க எத்தனை முறை அதிகமா உருவேற்றீங்களோ, உரு என்பது எண்ணிக்கை, அதிகமா அதை சொல்றீங்களோ அவ்வளவு சீக்கிரம் பிரபஞ்சம் அதை கேட்கும். அதனால ஆமாம், அவ்வளோ முறை உருவேற்ற முடியும் சொல்ல முடியுமா? 1 கோடி முறை சொல்ல முடியுமா? பிரபஞ்சம் கேட்குமா? லட்சம் முறை சொல்ல முடியுமா? பிரபஞ்சம் கேட்குமானா அது டிஃபிகல்ட். ஆனால் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஒரு டைம் பிரபஞ்சத்திடம் கேட்டீங்கன்னாலே அதை 1000 முறை பிரபஞ்சத்திடம் கேட்டதற்கு சமமானதாக கருதப்படும். சரிங்களா? அதனால் உங்களுக்கு என்ன மனசில் ஆசையோ விருப்பமோ அதை ஒரு தீபத்தை முன்னிலே ஏற்றி வைத்து நீங்கள் கிழக்கு அல்லது வடக்கு பார்த்தபடி ஒரு பலகையின் மீதோ அல்லது தரையிலே ஒரு துணியை போட்டு அது மேலேயோ சம்மணங்காலிட்டு அமர்ந்து கொண்டு நீங்க கேட்கும் ஆசையை மனதார கேளுங்கள். எவ்வளவு நேரம் கேட்கணும்? 20-இலிருந்து 25 நிமிடங்கள் கேளுங்கள். என்ன வேணும்? வீடு வேணுமா? கேளுங்க. திருமணம் நடக்கணுமா? கேளுங்க. வேலை கிடைக்கணுமா? கேளுங்க. மனிதனினுடைய ஆசைகளுக்கு பஞ்சமில்லை. ஏராளமானது மனிதனின் ஆசை, அதை அளவிட முடியாது. ஆனால் அதற்கு தகுதி என்று இருக்கிறது. உங்களுடைய ஆசைக்கு உண்டான தகுதி என்னன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஏன்னா சில பேர் கிண்டலுக்காக இதை பயன்படுத்துவாங்க. பெரிய அவங்க கற்பனைக்கு எட்டாத உயரத்துல உட்காரணும்னு நினைப்பாங்க. அது தவறு இல்லை. ஆனால் அதுக்கான முயற்சி அவங்க எடுக்கவும் மாட்டாங்க. அதுக்கான பேக்ரவுண்டும் அவங்களுக்கு இருக்காது. அப்படி இருக்கும்போது நாம் அதை செய்ய முடியுமா? இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு இன்ஜினியர், நான் டாக்டர் ஆகணும்னு நினச்சி இதை செஞ்சீங்கன்னா நடக்குமா? நடக்காது இல்லையா? அதை தான் நான் சொல்கிறேன். குதர்க்கமான வேண்டுதலை வைக்காதீர்கள். நீங்கள் அதற்கான முயற்சிகளை எடுத்து கொண்டிருக்கும் பிரார்த்தனையாக வையுங்கள். இதை 20-இலிருந்து 25 நிமிடங்கள் மனதிற்குள்ளேயே பிரபஞ்சத்திடம் கேட்க வேண்டும். எக்காரணம் கொண்டும் வாய்விட்டு சத்தமாக கேட்கக்கூடாது. இது மிக முக்கியமான ஒரு பாயிண்ட். வாய்விட்டு நாம் சத்தமாக கேட்டோம் என்று சொன்னால் கண்டிப்பா பிரபஞ்சம் அதை ஏற்காது. எப்பொழுதுமே மனதிற்குள் சொல்லும் விஷயத்தை தான் பிரபஞ்சம் கேட்கும். மனதில் சொல்லுங்க, உள்ளத்துல இருந்து வெளியே வரணும். ஸோ நான் அசையாமல், உதடு அசையாமல் மனதிலிருந்து உங்கள் ஆசையை கேளுங்கள். கண்டிப்பாக அது பிரபஞ்சத்திடம் கேட்கும். 20-இலிருந்து 25 நிமிடங்கள் நீங்கள் கேட்கலாம். அதற்கு மேலேயும் கேட்கலாம், தவறில்லை. ஃபஸ்ட்டு குருவை வணங்கிட்டு, குலதெய்வத்தை வணங்கிட்டு, பிள்ளையாரை வணங்கிட்டு, வணங்குறதுனா ஒன்றும் இல்லை, உட்கார்ந்துட்டு குருவே சரணம், குலதெய்வமே சரணம், விநாயகா போற்றி என்று சொல்லிவிட்டு இதை உடனே செஞ்சிடலாம்.
20-25 நிமிடங்கள் 7 நாட்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும். 7 நாளின் முடிவில் நிச்சயம் உங்கள் வேண்டுதல் பலிக்கும். நீங்கள் என்ன நினைத்து இதை செய்தீர்களோ அது பலிக்கும், நிச்சயமாலும் பலிக்கும். நீங்க அடுத்த கேள்வி கேட்பீங்க, இது நம்மளுக்கு சக்சஸ் ஆகுமா அப்படின்ட்டு. எத்தனையோ பேர் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு சக்சஸ் ஆகியிருக்கிறாங்க. அட்லீஸ்ட் நீங்க கேட்ட ஆசைக்கான முதல் படியாவது உங்களுக்கு தெரிய வரும். இப்போ ஒரு வேலை வேணும்னு நீங்க கேட்குறீங்கன்னா 7 நாளைக்குள்ள உங்களுக்கு வேலை கிடைக்குதோ இல்லையோ அது தெரியாது. ஆனா வேலை கிடைப்பதற்கு உண்டான முகாந்திரம் உங்களுக்கு கிடைக்கும். வேலை ஒரு 20 நாள்ல கூட கிடைக்கலாம். பட் அதற்கு நீங்க எதை கேட்டீங்களோ அதற்கான விஷயம் உங்களை தேடி வரும். இதுல டவுட்டே கிடையாது. நீங்க தாராளமாக இதை செய்யலாம். இந்த 7 நாட்கள் இதை செய்யும் பொழுது ஏதேனும் கட்டுப்பாடுகள் இருக்கிறதா அப்படின்னா கண்டிப்பா இருக்கு. ஏன்னா 7 நாட்களும் மனது ஒரு நிலையா இருந்தா மட்டும்தான் இது பலிதமாகும். மனசு ஒரு நிலையா இருக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் விஷயம் போதை வஸ்துக்களை எடுக்கக்கூடாது, 1. ரெண்டாவது மாமிசம் உண்ணக்கூடாது, இது 2. மூணாவது கண்டிப்பாலும் பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்திருச்சு குளிச்சிடணும். தூங்குறதுக்கு முன்னாடியும் குளிச்சிடணும். 2 வேளை குளிக்கணும். இதை மட்டும் செஞ்சா நீங்க போதும். பெண்கள் செய்யும் போது அவர்களுக்கான தீட்டு காலம் வந்து நிறைவு பெற்றவுடன் இதை தொடங்குங்க. ஏன்னா இடையில வந்துடுச்சுன்னா இந்த பூஜை தடையாகும். அப்படி தடைப்படக்கூடாது. அதனால நீங்க செய்யும் போது அதை பார்த்து அதுக்கான காலம் முடிஞ்ச பிறகு செய்யுங்க. கண்டிப்பா 7 நாட்களில் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கான தேவையை பூர்த்தி செய்து கொடுக்கும், கொடுத்தே தீரும். அதற்கு நீங்க கொடுக்கிற ஆர்டர் அப்படிங்கிறதுல டவுட் இல்லை. இதுக்கு மேற்கொண்டு கட்டுப்பாடுகள் எதுவுமே கிடையாது. இவ்வளவுதான். இப்போ இந்த பிரபஞ்சம் என்ன செய்யும்னா, ஒரு விஷயத்தை திருப்ப திருப்ப கேட்கும் போதுதான் அதை நிறைவேற்றி கொடுக்கும். சில பேர் என்ன பண்றாங்கன்னா தெரியாம நிறைய விஷயங்களை பிரபஞ்சத்திடம் கேட்கறாங்க. ஒரே நேரத்துல வீடு வேணும்னு நினைக்கிறாங்க, வேலை வேணும்னு நினைக்கிறாங்க, திருமணம் நடக்கணும்னு நினைக்கிறாங்க. இந்த மாதிரி பிரபஞ்சத்திடம் நிறைய கோரிக்கைகளை எடுக்கும் பொழுது அதை பிரபஞ்சம் அப்சர்வ் பண்ணிக்க சிரமப்படும், அதை நிறைவேற்றி கொடுக்கறதுக்கு கஷ்டப்படும். அதனால என்னுடைய நண்பர்களுக்கு நான் என்ன சொல்லுவேன் என்றால், கோரிக்கைகளை இறைவனிடத்தில் வைக்கும் பொழுதும் பிரபஞ்சத்திடம் வைக்கும் பொழுதும் தயவு செய்து ஏதேனும் ஒரு ஆசையை மனதிலே நினைத்து வையுங்கள். நிறைய ஆசையை மனதிலே நினைத்து பிரபஞ்சத்திடம் நீங்கள் வேண்டுதல்களை வைக்கும் பொழுது அதை பிரபஞ்சம் நிறைவேற்றுவதற்கு சிரமப்படும், தாமதமும் படுத்தும். இப்ப திருமணம் நடக்கணும்னா ஒரு மாசத்துக்கு 2 மாசம் ஆனாலும் பரவாயில்ல, தொடர்ச்சியா கோயில்ல அதை மட்டுமே வேண்டி பிரார்த்தனை பண்ணுங்க, சீக்கிரம் கூட நடந்துரும். ஆனா 2-3 விஷயத்த லைனா கேட்டீங்கன்னா அது பிரபஞ்சம் அப்சர்வ் பண்ணவே பண்ணாது. அதனால ஒரு ஆசை, குதிரைக்கு கடிவாளம் கட்டியது போல மனிதன் ஒரு நிலையை நோக்கி பயணம் செய்தால் வெற்றி உறுதி. அதனால ஒரு ஆசையை பிரபஞ்சத்திடம் கேளுங்க, அது நிறைவேற்றும். 7 நாள் இந்த பிரபஞ்ச பயிற்சியை செய்யுங்கள். நிச்சயமாலும் உங்களுக்கு பிரபஞ்சம் நீங்கள் கேட்டதற்கான விஷயத்தை ஏற்பாடு செய்து கொடுக்கும், நிறைவேற்றி செய்து கொடுக்கும். அதன் மூலமா உங்களுடைய வாழ்க்கை வசந்தமாகும் என்பதிலே ஐயமில்லை. குருவருளே திருவருள் என்று சொல்லுவது போல சித்தரின் மந்திரத்தை தினமும் சொல்லுங்கள். உங்கள் இஷ்டமான சித்தரின் மந்திரத்தை தினமும் சொன்னால் அவரே உங்கள் கைப்பிடித்து உங்களை அழைத்து சென்று உங்களுக்கு வழிகாட்டுவார். கண்டிப்பாலும் இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரும் பதிவாக இருந்திருக்கும் என நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.